இந்த சூனியம் இருக்குது, அதனால ஒரு பாதிப்பு வரலாம்னு நாங்க ஏன் சொல்லுகிறோம் சொன்னா, ரசூலுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டு பழிக்கப்பட்டதா ஹதீஸ் இருக்குது, புகாரில வந்திருக்குது, முஸ்லிம்ல வந்திருக்குது, அஹ்மதுல வந்திருக்குது, நசையில வந்திருக்குது, சூனியம் சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் ஹதீஸ்ல வந்திருக்குது. ஹதீஸ்ல வந்ததாலதான் நாங்க சொல்றோம். இல்லாட்டி நமக்கு என்ன தேவை இருக்குது? சூனியக்காரனோட ஏதாவது டச் வச்சுட்டு இருக்கிறோமா? நம்ம சூனியத்தை பத்தி பயம் பண்ணி நீங்க எல்லாம் போனா அவன் என்ன லாபத்துல பங்கு தர போறானா? ஏதாவது தேவைக்காக நாங்க சொல்றோம். ஹதீஸ்ல இருக்குது, அதனால சொல்கிறோம். இந்த ஹதீஸை எங்களுக்கு சொன்ன இமாம் புகாரி, முஸ்லீம், திர்மிதி, நசை இந்த மாதிரி இமாம்கள் எல்லாம் இந்த ஹதீஸை நம்பித்தான் எழுதியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் காபிரா? இவங்களுக்கு இந்த ஹதீஸை சொன்ன அறிவிப்பாளர்கள் காபிரா? அவங்களுக்கு ஹதீஸை சொன்ன தாபியங்கள் காபிரா? அவங்களுக்கு இந்த செய்தியை சொன்ன ஆயிஷா நாயகி காபிரான்னு கேட்டா,
அப்ப புகாரி முஸ்லீம் ஹதீஸ்களை பதிவு பண்ணாங்களே, இவங்க எல்லாம் முஷ்ரிக்கா? இவங்க இன்றைக்கு உயிரோடு இருந்தால் அவங்க பின்னாடி தொழலாமா அப்படி கேள்வி வருது. புகாரி முஸ்லீம் இந்த ஹதீஸ்களை பதிவு பண்ண இமாம்கள் யாரும் இன்றைக்கு உயிரோடு கிடையாது. அவங்க பின்னாடி நின்று தொழக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படாது. ஆனா இப்போ யார் இதை சூனிய உண்மை நம்புறாங்களோ அவங்க பின்னாடி தொழக்கூடாது. ஆனா இப்போ யார் இதை சூனிய உண்மை நம்புறாங்களோ அவங்க பின்னாடி தொழக்கூடாது. ஆனா இப்போ யார் இதை சூனிய உண்மை நம்புறாங்களோ அவங்க பின்னாடி தொழக்கூடாது. அப்ப புகாரி முஸ்லீம் முஷ்ரிக்கா அப்ப கேள்வி வருமே. அதை நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஷிர்கான காரியங்களை ஒருத்தன் செஞ்சா அவன் முஷ்ரிக் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவனுக்கு நிரந்தர நரகம் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் சில நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அந்த நுணுக்கமான தவறுகளை செய்யக்கூடியவர்கள் அந்த ஷிர்க்குங்கிற நம்பிக்கை செய்ய மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி சில தவறுகளாக இருந்தால் ஒருவன் ஷிர்கு என்பது அவனுக்கு விளங்கப்படுத்தப்படாமல், அந்த விஷயத்துல ஷிர்கு இருக்குது என்று அவனுக்கு எடுத்துச் சொல்லப்படாமல் அந்த தப்பை ஒருவன் செய்து ஒருவன் மரணித்தான் என்று சொன்னால் அது இறைவனுக்கு அது இணை கற்பிக்கக்கூடிய காரியமா ஆகாது. அவங்க ஷிர்கா கருதப்பட மாட்டாங்க.
அவர் புகாரியோ முஸ்லீம் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி எந்த ஒரு ஆர்குமெண்ட் யாரும் வைக்கவும் இல்லை, அவங்கள்ட்ட இந்த கொஸ்டின் பண்ணவும் இல்லை, அவங்க எதுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி தடுமாறி போகவும் இல்லை. எல்லாரும் அப்படி கண்டுக்கிறா போயிட்டு இருந்தாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஒரு யூதர் வந்து சொல்லி காட்டும் போது தெரிந்து கொண்டார்களோ சில விஷயங்களை, அந்த மாதிரி பல பல வருடங்களுக்கு பிறகு ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் சுட்டி காட்டுகிறார்கள்.
இப்போ ஒரு புதிய விளக்கம் மட்டும் சொல்றாங்க. என்னன்னு கேட்டா, சூனியத்துல மறைமுகமான சிறுக்கு இருக்குதுங்கிறதை நாங்கள் ஆய்வு பண்ணி இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
அப்ப இந்த சூனியத்துல வந்து இறைவனுக்கு இணை கற்பித்தல் எப்படி வருது என்கின்ற நுட்பமான விஷயத்தை நாம் இன்னைக்கு தெளிவுபடுத்துறோம். அப்ப இந்த சூனியத்துல வந்து இறைவனுக்கு இணை கற்பித்தல் எப்படி வருது என்கின்ற நுட்பமான விஷயத்தை நாம் இன்னைக்கு தெளிவுபடுத்துறோம். அப்ப இந்த சூனியத்துல வந்து இறைவனுக்கு இணை கற்பித்தல் எப்படி வருது என்கின்ற நுட்பமான விஷயத்தை நாம் இன்னைக்கு தெளிவுபடுத்துறோம். இந்த மாதிரி நுட்பமான விஷயம் வந்து புகாரி இமாமுடைய காலத்திலோ முஸ்லிம் இமாமுடைய காலத்திலோ இது அறியாத யாரெல்லாம் இதை நம்பி மரணித்தாங்களோ அவங்களுக்கு நுட்பமான விஷயம் தெளிவுபடுத்தப்படல. இதை மாதிரி இறைவனுக்கு ஈக்குவல் நம்ம ஆக்குறோம் என்று தெளிவுபடுத்தப்பட்ட பிறகும் அவங்க இதை உண்மை நம்பி தான் வச்சுக்கிடுங்க, அப்ப அவங்களையும் ஷிர்க்குன்னு தான் சொல்லிட்டு போவோம் என்று தெளிவுபடுத்தப்பட்ட பிறகும் அவங்க இதை உண்மை நம்பி தான் வச்சுக்கிடுங்க, அப்ப அவங்களையும் ஷிர்க்குன்னு தான் சொல்லிட்டு போவோம் என்று தெளிவுபடுத்தப்பட்ட பிறகும் அவங்க இதை உண்மை நம்பி தான் வச்சுக்கிடுங்க, அப்ப அவங்களையும் ஷிர்க்குன்னு தான் சொல்லிட்டு போவோம். ஆனா அவங்களுக்கு என்ன செய்யப்படல, தெளிவுபடுத்தப்படல.
இன்னும் எத்தனை விஷயங்களை கண்டுபிடிப்பாங்களோ தெரியாது. அவங்க கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு சொல்றது கிடையாது. நம்ம மௌத்தா போயிட்டோம்னா நிம்மதியா இருக்கலாம். இப்ப ஆய்வு பண்ணி கண்டிருக்கிறாங்களாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதை அவர்கள் சொல்லி இருக்கிறாங்களாம். சொன்னதுக்கு பிறகு யார் நம்புறாங்களோ அவங்க முஸ்லிக்காம். சொல்றதுக்கு முன்னால நம்புறவங்க முஸ்லிக் இல்லையாம். ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது, மக்காவில் உள்ள இமாம்கள் எல்லாம் சூனியத்தை நம்புறாங்களே, அவங்களுக்கு பின்னால ஹஜ்ஜிக்கு போய் தொழலாமா, உம்ராவுக்கு போய் தொழலாமான்னு கேட்டா,
அதனால வந்து சவுதியில உள்ள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சவுதியில உள்ள அந்த அரபு மொழியில் இந்த வாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு ஆமா சிறுக்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து அதுக்கு பிறகு மனமுரண்டா மறுத்தார்கள் என்று தெரிய வந்தால்தான் அவங்களை இந்த கணக்குல சேர்ப்போம். இல்லைன்னா அந்த யூதர் சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி சஹாபாக்கள் எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலையில் உள்ளவர்களாக அவர்களையும் அதே மாதிரி புகாரி முஸ்லீம் போன்ற இமாம்களை அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்வோம்.
நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, சொன்னதுக்கு அப்புறம் நம்பலன்னா தொழ வேணாம். இப்ப அவங்களுக்கு நம்ம தமிழ்ல சொல்லி இருக்கணும், அவங்களுக்கு தெரியாது, அதனால அவங்க முஸ்லிக் இல்ல. பாவப்பட்ட ஜென்மங்கள் தமிழ் படிச்சதுனால எங்களுக்கு பிடிச்ச கேடு. நமக்கு சிங்களம், இங்கிலீஷ், உருது மட்டும் தெரிஞ்சு தமிழ் தெரியாம இருந்திருந்தா நம்ம காவிரா இருக்க மாட்டோம், நமக்கு பின்னால தொழுவாங்க. ஆனா தமிழ் தெரிஞ்சதுதான் நாங்க செஞ்ச பாவமா? தமிழ் தெரிஞ்சதுனால நாங்க முஸ்லிக்கா இருக்கிறோம். தமிழ் தெரியாத பள்ளியில அவன் சிகரம் நம்பிட்டு போவான், பிரச்சனை கிடையாது. என்னன்னு பத்துவா கொடுக்குறீங்க? நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா ஒருத்தனை எழுப்பி, நீ சூனியத்தை நம்பினியா? நம்புனையா இல்ல. என்ன மொழி பேசினாய்? நான் சிங்களம் தான் பேசினேன். தமிழ் தெரியுமா? தமிழே தெரியாது. சரி பரவாயில்ல, உனக்கு தெரியாது, நீ சொர்க்கத்துக்கு போ. இன்னொருத்தன் வாரான், சூனியத்தை நம்புனியா? நம்புன. தமிழ் தெரியுமா? தமிழ் தெரியும். அண்ணன் பயம் பீடி சீடி கீடி எல்லாம் கேட்கலையா? அதெல்லாம் நான் கேட்டதே இல்லையா? இல்ல, பரவாயில்ல, சொர்க்கத்துக்கு போ. கேட்காம போனதுனால அவனுக்குள்ள நன்மை. இன்னொருத்தன் வாரான், நான் கேட்டேன் இருந்தாலும் நம்புன. கேட்டதுக்கு பிறகு நம்புனியா? அப்ப நரகத்துக்கு போன்னு சொல்லுவானா? இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை விளையுங்களாம், கேட்காம இருக்கிற வரைக்கும் நல்லதுன்னு அவங்க சொல்றாங்க. கேட்டீங்க அவ்வளவுதான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது எவ்வளவு ஆபத்தான ஒரு வாதம் என்று பாருங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஆதாரம் சொல்றாங்க, ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால சஹாபாக்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் மாசா அல்லாஹ் வசா முஹம்மத், அல்லாஹ்வும் முஹம்மது நாடியதால் நடந்ததுன்னு சொல்லுவாங்க. சத்தியம் பண்ணுகின்ற போது வல் காபா, காபா மீது சத்தியமானு சொல்லுவாங்க. கனவுல யூதர்கள் வந்து சொல்றாங்க ஒரு செய்தி, சம்பவத்தை ஆதாரத்தை மட்டும் சொல்றேன். இன்னக்கும் கௌமும் துஸ்ரிக்கோன், நீங்களும் அல்லாஹ்க்கு இணை வைக்கிறீங்க. எப்படி இணை வைக்கிறீங்கன்னு கேட்டா, நீங்க மாசா அல்லாஹ் வசா முஹம்மது, அல்லாஹ்வும் முஹம்மதின் நாடியதால் நடந்ததுன்னு சொல்றீங்க, அப்ப இது சிறுக்கு தானே. வல் காபா, கௌபா மீது சத்தியமான சத்தியம் பண்றீங்க, அது சிறுக்கு தானே என்று சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்